ஜேவிபியின் கடந்த கால வரலாறுகளை நீங்கள் தெளிவாக எடுத்து பார்க்கலாம். 1983ஆம் ஆண்டு கலவரத்தை மிகவும் திட்டமிட்டு செய்தவர்கள் இந்த ஜேவிபி. அதன் மாற்று முகம்தான் தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரிலே இன்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். 2004ஆம் ஆண்டு மாவீரர் நாள் உரையிலே தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கின்றார். நான் அதை உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றேன். இப்பொது தேர்தல் வழிவகுத்தது. இனவாதமும் மதவாதமும் பழமைவாத கம்யூனிசமும் ஒன்று கலந்த குளறுபடியான கருத்தியலில் ஊறித்திளைத்த தமிழர் விரோத கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி இத்தேர்தலில் கணிசமான ஆசனங்களை பெற்றது. அரச கூட்டணிக்குள் ஆதிக்க வலுவுடைய கட்சியான ஜேவிபி சமாதான பேச்சுக்கள் வாயிலாக தமிழ் மக்களுக்கு அரசியல் உரிமையையும் ஆட்சி அதிகாரம் வழங்கப்படுவதை கடுமையாக எதிர்த்தது. மூன்றாம் தரப்பு நடுநிலையாளராக செயற்பட்ட நோர்வே அரசையும் மிகவும் வன்மையாக கண்டித்தது. நாம் முன்வைத்த இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை திட்டத்தை முற்றுமுழுதாக நிராகரித்தது. எமது திட்டத்தின் அடிப்படையில் பேச்சுக்கள் ஆரம்பமானால் அரச கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடப் போவதாகவும் மிரட்டியது. சமாதான பேச்சுக்கும் சமரச முயற்சிக்கும் எதிரான ஜேவிபியினரின் தீவிரவாத கடும்போக்கு சந்திரிகா அம்மையாருக்கு பெரும் சவாலாக அமைந்தது. இந்நிலையே தொடர்ந்தும் நீடிக்கின்றது. எங்களுடைய தேசிய தலைவர் மிகவும் தீர்க்க தரிசனமாக இந்த ஜேவிபியினுடைய உண்மை முகத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். இன்று தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரிலே உங்கள் முன்னிலையில் வாக்குகளை பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முதன்மை வேட்பாளராக ஒரு சிங்களவரை நியமித்திருக்கின்றார்கள். உபாலி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிங்களவரை தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற இந்த வன்னி மண்ணிலே முதன்மை வேட்பாளராக நியமித்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அவரை வெல்ல வைப்பதற்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஏனைய தமிழ் வேட்பாளர்கள் பெற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் உபாலி என்கின்ற ஒரு சிங்களவனை இந்த மண்ணிலே எம்பி ஆக்கப் போகின்றது. இந்த ஆபத்தை ஒவ்வொரு தமிழ் மகனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜேவிபி என்கின்ற இந்த என்பிபி என்ற பெயரில் வருகின்ற ஜேவிபி மிகவும் கொடூரமான ஒரு ஓநாய்.
அது கட்டாயம் கடித்து குதறும், எங்கள் மண்ணை ஆக்கிரமிக்கும். அவர்கள் தெளிவாக தங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், சமஷ்டிக்கு இடமளியோம், அனுர அரசு திட்டவட்டம். இலங்கையில் போர்க்குற்றவாளிகளை எமது அரசாங்கம் தண்டிக்காது, அனுர சூளுரை. காணி போலீஸ் அதிகாரம் அனுர தரப்பு பகிரமாட்டாது. அக்கட்சியின் எம்பி விஜித கேரத் பௌத்த காங்கிரசுக்கு உறுதியுரை. ஜெனீவா தீர்மானத்தை முற்று முழுதாக நிராகரிக்கின்றோம், விஜித கேரத். 13வது திருத்தமும் அதிகார பகிர்வும் வடக்கு மக்களுக்கு தேவையில்லையாம், இவ்வாறு சொல்கின்றார் ஜேவிபியினுடைய செயலாளர். தமிழ் மக்களுக்கு இந்த பொய்முகத்தை காட்டிக்கொண்டு வருகின்ற ஜேவிபியால் எந்த ஒரு நன்மையும் கிடைத்துவிடப் போவதில்லை. தமிழர்கள் மீண்டும் மீண்டும் ஏமான்று இந்த ஒரு துயர சகதிக்குள் விழுந்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த மண்ணிலே பல சுயேட்சைகள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அரிக்கல் ஆம்பிலும் கோடாளி என்று பல கோடாரி காம்புகள் இந்த மண்ணிலே முளைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய வாக்குகளை திருடுவதற்காக வந்தவர்கள். பல கோடிக்கணக்கான காசை இந்த தேர்தலிலே காசுகளாக மக்களிடம் கொடுத்தும் அரிசிகளாக கொடுத்தும் வாக்குகளை திருடி செல்லலாம் என்று நினைக்கின்றனர். இந்த மண்ணிலே உங்களிடம் ஒருவன் காசு தருகின்ற ஒரு அயோக்கிய அரசியலை செய்கின்றான் என்றால் அவன் கட்டாயம் எம்பியாக வந்து நாளைக்கு உங்களுடைய சொத்துக்களை சூறையாடப் போகின்றான் என்ற அர்த்தம், அல்லது அவன் களவெடுக்கப் போகின்றான் என்ற அர்த்தம். எனவே இந்த உண்மைகளை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய அரசியல் இயக்கமானது இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கு ஒரு நேர்மையான அரசியலை கொள்கை வழி நின்று செய்து கொண்டிருக்கின்றது. எங்களிடம் வடகிழக்கு இணைந்த தாயகத்திலே சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வுதான் எங்களுடைய தீர்வாக இருக்க முடியும் என்பதிலே எங்களுடைய அமைப்பு மட்டும்தான் மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கின்றோம். மற்ற ஏனைய அனைத்து தரப்புகளும் 13ஆம் திருத்த சட்டம் என்கின்ற சகதிக்குள்ளே புதைந்து கிடக்கின்றனர். 13ஆம் திருத்த சட்டத்தை தெளிவாக தங்கள் கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டுள்ளனர். அவர்கள் இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பின் கீழ் எங்களை அடிமைகளாக சேவகம் செய்வதற்கு தாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இந்த துயர் நிலை, இழி நிலை மாற வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கு மண்ணிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற எங்களுடைய அரசியல் இயக்கம் பலமடைவதன் ஊடாக மட்டும்தான் நாங்கள் இந்த மண்ணிலே தமிழர்களினுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். இந்த மண் எங்களுக்கு சொந்தமான மண். இந்த மண்ணை நாங்கள் மட்டும்தான் ஆள வேண்டும். மாற்றான் ஆளுவதை அனுமதிக்க முடியாது. நாங்கள் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொருவரும் இந்த மண்ணுக்காக உழைத்தோம், போராடினோம். எங்களுடைய அக்காக்களும் அண்ணாக்களும் தங்களுடைய உயிர்களை துச்சமென மதித்து இந்த மண்ணிலே கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தியாகங்கள் ஒரு காலமும் வீண் போகக்கூடாது. அவ்வாறு வீண் போகக்கூடாது என்பதாக இருந்தால் அந்த கொள்கையை கொண்டு செல்கின்ற ஒரே ஒரு தரப்பான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற எங்களுடைய அரசியல் இயக்கத்தை இந்த வடகிழக்கு மண்ணிலே பலம் பெறச் செய்வதனூடாக மட்டும்தான், வெற்றியடைய செய்வதனூடாக மட்டும்தான் நாங்கள் இந்த மண்ணிலே தமிழர்களின் இருப்பை நிலைநிறுத்த முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.